அறநெறியின் இனிய நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு வார்த்தை. நமது மதிப்பானது நமது பேச்சினால் வெளிப்படும் வார்த்தைகளை கொண்டு அளவிடப்படுகிறது. வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவர்களோடு வாதம் செய்வதும், வார்த்தைகளால் வதம் செய்பவரோடு மௌனம் காப்பதும் ஆகச் சிறந்த சிறப்பான செயல் ஆகும். பிறரை வார்த்தைகளால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். அதே நிலைமையை அவர்கள் நமக்கு திருப்பித் தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. இரண்டு வார்த்தைகளில் சொல்ல வேண்டிய விஷயத்தை ஒரே வார்த்தையால் சொல்ல முடிந்தால் அதுதான் விலை மதிக்க முடியாத திறமை ஆகும். ஆகவே நமது வார்த்தைகளின் மதிப்பை உணர்வோம். அமைதியான சூழலில் நாமும் வாழ்வோம். பிறரது வாழ்விலும் அமைதியான சூழல் உருவாக்க முயல வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.